வரலாறு வெற்றியாளர்களை மட்டும்தாங்க நினைவில் வச்சிருக்கும். ஆனால் அந்த வரலாற்றை மீண்டும் தக்க வைப்பது தான் மிகப்பெரிய சவாலை நமக்கு காத்துக்கிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நம்ம தலைவர் ரோஹித் சர்மா பார்படாஸ் மண்ணில் நம்ம கொடியை வந்து நட்டாரு. அதே மாதிரி இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல சூரியகுமார் யாதவ் நம்ம கொடியை வந்து நடுவாரா நட மாட்டாரா? இந்தியா வந்து அவங்களோட ஹோம் அட்வான்டேஜ் எல்லாமே நம்ம ஃபார்ம் எல்லாம் பக்காவாக இருக்கும் போது நம்மளால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் கோப்பையை சும்மா தட்டி தூக்க முடியுமா முடியாதா இப்படிங்கிற பல கேள்வி ஓடிக்கிட்டு தான் இருக்கு. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நம்மளோட சொந்த மண்ணை விளையாடுறோம். ப்ளஸ் அதுவே ஒரு பெரிய டிஸ்அட்வான்டேஜாக மாறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. வரலாறு என்ன சொல்லுது எல்லாமே ஒன்று விடாமல் டீட்டெயிலாக அலசி ஆராய போகிறோம். அதற்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். கம்பல்சரி பிடிக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், சும்மா என்ஜாயாக இருக்கும். கடைசியில் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு தகவலோட இந்த வீடியோ காத்துக்கிட்டு இருக்கு. வீடியோ எண்டு வரைக்கும் பாருங்கள் நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை நம்மளோட ஜாம்பவான ரோஹித் சர்மா, விராட் கோலி, ரவீந்திர ஜடேஜா இவங்க மூணு பேரும் இல்லாத முதல் டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதெல்லாம் அவங்க இதெல்லாம் அந்த ஒரு கவலை அவங்களாம் இல்லாமல் எப்படிடா மேட்ச் அப்படிங்கிற ஒரு கவலையை மறக்க வைக்கிற அளவுக்கு நம்ம பசங்க இன்னைக்கு இந்த உலகக்கோப்பையை சும்மா வெறிகுண்டு வேங்கையாட வேட்டையாட போகிறாங்க. அதுலேயும் குறிப்பாக நம்மளோட பசங்க ஒரு ஃபியர்லெஸ் கிரிக்கெட் ஆடிட்டு இருக்காங்க. பயமே இல்லாத ஒரு கிரிக்கெட்டுங்கிறத ஆடிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இருக்க நம்ம பசங்களோட வேட்டை வேகமாக இருந்துகிட்டு இருக்கு. அதுவும் நம்மளோட ஓப்பனிங் பேட்ஸ்மேனான அபிஷேக் சர்மா, இஷான் கிஷன் போட்டு எதிரணிக்கு ஒரு சிம்ம சொப்பனமாக இருக்காங்க. நம்பர் ஒன் டி டுவெண்ட்டி பிளேயராக இருக்காரு அபிஷேக் சர்மா. பேட்டிங் டிபார்ட்மெண்ட்டில் அவரோட அதிரடி ஆட்டம் ப்ளஸ் வந்து மொத்த ஓவர்ல இருந்தே சிக்ஸ் அடிக்கிற அந்த ஒரு ஆர்வம், துடிப்பு, எப்படா பந்து வரும் எப்படா சிக்ஸ் அடிக்கலாங்கிற ஒரு ஆர்வத்தோட வெறி கொண்டு இருக்கிறாரு. அதுக்கு பக்கபலமாக இஷான் கிஷன் அவரும் பார்த்தீங்கன்னா வேங்க மாதிரி இருந்து பயங்கரமாக புலி மாதிரி இப்போ பாஞ்சிக்கிட்டு இருக்காரு. இவங்களை எப்படி தடுக்க போறாங்க? இவங்க எதிரணிக்கு சும்மா சிம்ம சொப்பனமாக இருக்க போறாங்க. இந்தியாவுக்கு பெரிய பலம் இவங்கள நம்ம சொல்லி ஆகணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மிடில் ஆர்டர்ல நம்ம தலைவர் சூரியகுமார் யாதவ், திலக் வர்மா அப்படின்ட்டு அவங்களோட பேட்டிங் யூனிட் சும்மா கிளாஸாக இருந்துகிட்டு இருக்கு. த்ரீ சிக்ஸ்டியில் ரெண்டு பேரும் சும்மா சுற்றி சுற்றி காமிக்கிறாங்க. நம்மளோட கிரவுண்டே எதிரணியோட அப்படியே மிரண்டு போகிற அளவுக்கு வந்து இவங்களால வந்து மிரட்டல் பர்ஃபார்மன்ஸுங்கிறது கொடுக்க முடியும். ப்ளஸ் சூரியகுமார் சச்ச ஃபார்மில் வந்து உள்ளே வந்துட்டாரு. இனி இந்தியாவுக்கு வேற லெவலாக இருக்க போது நம்மளோட டீமை பொறுத்த வரைக்கும் செம்ம டீமுங்க. அதோட மட்டும் நிற்கலைங்க, நம்மளோட மிடில் ஆர்டர் பேட்டர் தான் இந்தியாவுக்கு மிகப்பெரிய ஸ்ட்ராங்காக இருந்துகிட்டு இருக்காங்க. எஸ்பெஷலி ஹர்திக் பாண்டியா, அக்சர் பட்டேல், ரிங்கு சிங், சிவம் தூபே அப்படின்ட்டு நம்ம பசங்க இப்போ வேற லெவலாக இருக்காங்க. எக்ஸ்பர்ட்டாக இருந்துகிட்டு இருக்காங்க எல்லாருமே. பேட்டிங்கு பவுலிங்குன்னு சும்மா ஒன்று இல்லாட்டி ஒன்றுன்ட்டு வேற லெவலாக வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க இவங்க எல்லாருமே. அப்படி இருக்கும் போது நம்ம பசங்க இப்போ வந்து ஒரு நூற்றம்பது ரன் அடிக்கணும், நூற்றி அறுபது ரன் அடிக்கணும், நூற்றி எண்பது ரன் அடிக்கணுன்ட்டு விளையாடுறது கிடையவே கிடையாதுங்க. நம்ம பசங்க களத்தில் இறங்கினா ஒன்லி இரநூத்தம்பது ரன் அடிக்கணும் தான் ஒரு ஒரு வேட்டையாகவே இறங்கிட்டு இருக்காங்க. இரநூத்தம்பது ரன் அடிக்கணுங்கிறது தான் அவங்களோட முடிவாகவே இருக்குது. அந்த அளவுக்கு சும்மா சச்ச ஃபார்மில் இருக்காங்க நம்ம பசங்க. இவங்களை வந்து அசைக்க முடியாத ஒரு ஃபார்மில் இருக்கிறாங்க. ப்ளஸ் என்ன ஃபார்மு, ஃபியர்லெஸ் கிரிக்கெட்டு, எதிரணிகள்லாம் பார்த்து மிரண்டு போகிற அளவுக்கு ஒரு வெறி வெறி கொண்டு வேங்கையாட்ட வேட்டையை பேட்டிங் வந்து பர்ஃபார்மன்ஸுங்கிறத பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்படிலாம் இப்படிலாம் இருக்கும் போது இந்தியாவுக்கு பேட்டிங் மட்டும் பத்தாதுங்க, நம்ம ஜெயிக்கணும்னா நமக்கு பவுலிங்கும் வேணும். நம்மளோட பெஸ்ட் பவுலிங் யூனிட்டான ஜஸ்பிரித் பும்ரா இருக்கிறாரு. அவரை டெத்து ஓவரில் விளையாடுறது இன்னமும் பார்த்தீங்கன்னா நிறைய பேட்டர்களுக்கு ஒரு சிம்ம சொப்பனமாக தான் இருக்குது. அவரோட அவரோட சின்ன பிள்ளைகளாக வந்து பார்த்தீங்கன்னா அர்ஷ்தீப் சிங்கு, ஹர்ஷித் ராணா அவரும் பார்த்தீங்கன்னா வந்து மூணு பேரும் ஒரு காம்போ இந்தியன் டீமுக்கு செம்ம பலமாக இருக்க போது இவங்களை எப்படி தான் எதிரணி பேட்டர்கள் கையாள போகிறாங்கிறது இன்னமும் தெரியல. டெத்து ஓவரில் இவங்களை அடிக்கிறது ரொம்ப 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 கஷ்டங்க. ஸோ இந்தி செம்ம ஃபார்மில் இருக்காங்க மூணு பேருமே. அவங்க மட்டும் இந்தியாவுக்கு ஒரு பலம் இல்லைங்க, அவங்களோட இன்னும் ரெண்டு பேர் இருக்கிறாங்க. ஏன்னா இந்தியாவிலையும் நடக்குது மேட்ச், இலங்கையிலையும் நடக்குது. அப்படிங்கிறனால நமக்கு முக்கியமாக தேவையான ஸ்பின்னர்கள். ஸ்பின்னர் யார்? நம்ம இதில் குல்தீப் அண்டு வருண் சக்கரவர்த்தி. வருண் சக்கரவர்த்தியை பொறுத்த வரைக்கும் நம்பர் ஒன் டி டுவெண்ட்டி பவுலராக இருந்துட்டு இருக்காரு. மிஸ்ட்ரியில் வந்து வேற லெவலாக இருக்காரு. இவங்களோட பவுலிங்கில் வந்து பேட்டிங் ஆடுறது ரொம்ப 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 கஷ்டமாக இருக்குது. எதிரணி பேட்டர்கள் எவ்வளோ பெரிய பேட்டராக இருக்கட்டுமே, ப்ளஸ் எவ்வளோ பெரிய ஃபின்பாம் பேட்டராக இருக்கட்டுமே, எவராக இருந்தாலும் வந்து பயமே கிடையாது. வருண் சக்கரவர்த்தி சும்மா அசால்ட்டாக தட்டி தூக்கிட்டு போயிட்டே இருப்பார். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட நம்மளோட சைனா மேன் ஸ்பின்னரான குல்தீப் யாதவும் அதே மாதிரி தான். அவரும் வேற ரகமாக வந்து பவுல் பண்ணுவார். ப்ளஸ் இதனால பவுலிங் யூனிட்டு, பேட்டிங் யூனிட்டு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குது. இந்தியன் டீமே வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவல் ஃபார்மில் இருக்கிறாங்க. இப்போ வந்து சம் இந்திய டீமு ஒரு பீக் டீம் பீக் டீம் ஒரு பீக்கில் இருக்கிறாங்க, செம்ம ஃபார்மில் இருக்காங்க. இவங்களை அசைக்கவே முடியாது. நம்மளோட ஸ்குவாடாக இருக்கட்டும், நம்மளோட டீமு எல்லாமே பிளேயிங் லெவனாக இருக்கட்டும், செம்மையாக இருக்குது. அதனால் இவங்களை அடிக்கிறதுங்கிறது எதிரணிக்கு ஒரு சிம்ம சொப்பனங்கிறது நம்ம வந்து சொல்லி ஆகணும். இருந்தாலும் வரலாறுன்னு ஒன்று இருக்குல்ல, அந்த வரலாறை கொஞ்சம் திருப்பி பார்த்தோம் அப்படின்னா இது வரைக்கும் இந்தியா வந்து போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து கப் அடிச்சிருக்கோம். ப்ளஸ் வந்து ரெண்டாயிரம் ஒரு ஒரு அணி வந்து பேக் டு பேக்குங்கிறது கப்பு அடித்ததே கிடையாது. டி டுவெண்ட்டி வரலாற்றில் தொடர்ந்து இரண்டு முறை வந்து தொடர்ந்து இரண்டு முறை கப்பு அடித்ததே கிடையாது. அந்த வரலாற்றை இந்தியா இப்போ வந்து மாற்றி எழுதுமாங்கிறதா ஒரு பெரிய கேள்வி. அது மட்டும் இல்லைங்க, இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா சொந்த மண்ணில் எந்த ஒரு நாடும் வந்து டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை வாங்கினதே கிடையாது வரலாற்றில். ரெண்டாயிரத்தி ஏழுலேருந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் வந்துருச்சு டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை நடக்குது. இது வரைக்கும் எந்த ஒரு நாடும் அவங்களோட சொந்த மண்ணில் டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை வென்றதே இல்லை அப்படிங்கிற ஒரு வரலாறு இருக்குது. அந்த வரலாற்றை இந்திய அணி மாற்றுமா? ஏன்னா நம்ம நம்மளோட ஹோமில் இப்போ விளையாட விளையாட போகிறோம். ப்ளஸ் அந்த வரலாற்றை நம்ம வந்து மாற்றி எழுத போகிறோமா அப்படிங்கிறத ஒரு பெரிய கேள்வி. ப்ளஸ் இந்தியாவால் இந்த வருஷம் கோப்பையை தட்டி தூக்க போதுமா? பிப்ரவரி ஏழாம் தேதியில் ஆரம்பிக்கிற இந்த டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் எட்டாம் தேதி வரைக்கும் ப்ளஸ் ஒன் முடிய போகுது. அந்த நூற்றி நாற்பது நாலு கோடி மக்களோட ப்ரேயரும் பார்த்தீங்கன்னா அந்த டீம் இந்தியா மேலே தான் இருக்குது. ரோஹித் சர்மாவோட கையில் எப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கப்பை பார்த்தோமோ அதே மாதிரி இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் சூரியகுமார் யாதவ் கையில் வந்து கப்பை பார்க்கணும் அப்படின்றா எல்லாருமே நூற்றி நாற்பத்தி நாலு கோடியும் பார்த்தீங்கன்னா வந்து ப்ரே பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அந்த நூற்றி நாற்பத்தி நாலு கோடி மக்களோட அந்த ப்ரேயரும் ப்ளஸ் ப்ரேயர் ஒரு இந்தியா ஜெயிக்கணும், கப்பை தூக்கணுங்கிற அந்த ஒரு எல்லா எண்ணமே எல்லாமே பார்த்தீங்கன்னா கம்பல்சரி இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ரோஹித் சர்மா கையில் நம்மளோட சூரியகுமார் யாதவ் கையில் கப்பு இருக்கும் அப்படிங்கிறது என்னோட ஆணித்தரமான ஒரு நம்பிக்கையாக இருந்துகிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஹோம் கிரவுண்டு அந்த சாபம் நீங்குமா? ஏன்னா ஹோம் கிரவுண்டில் இதுக்கு முன்னாடி பேக் டு பேக் எந்த ஹோம் கிரவுண்டில் இதுக்கு முன்னாடி எந்த ஒரு அணியும் வந்து பார்த்தீங்கன்னா உலகக்கோப்பை வாங்கினது கிடையாது. அது மட்டும் இல்லாமல் பேக் டு பேக் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு அணியும் டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை வென்றதே கிடையாது. அந்த சாபம்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நம்ம சூரியகுமார் யாதவ் தலைமை இந்திய அணி வந்து நீக்கி ப்ளஸ் வந்து சாதனை படைக்குமா? நம்மளோட ஹோம் கிரவுண்டில் நம்ம இருக்க ஃபார்மில் நம்ம இருக்க பீக் ஃபார்மில் இருக்க இப்போ ஒரு இந்திய அணி ஒரு பேர்லெஸ் அணி எதிரணிக்கு தும்சத்தை காமிச்சு ப்ளஸ் எதிரணியை வீழ்த்தி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு டி டுவெண்ட்டி உலகக்கோப்பையை சும்மா தட்டி தூக்குவாங்களா? அப்படி எல்லா கையில் நூற்றி நாற்பது நாலு கோடி மக்களோட ப்ரேயர் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று கூடி பிப்ரவரி எட்டாம் தேதி அகமதாபாத்தில் சூரியகுமார் கையில் வந்து நம்ம கோப்பையை கண்கூட பார்க்க போகிறோமா அப்படிங்கிற எல்லா கேள்விக்குமே நீங்கள் வந்து பதில் சொல்லுங்கள். இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை நம்ம வந்து ஜெயிக்குவோமா ஜெயிக்க மாட்டோமா அப்படிங்கிறத மறக்காமல் நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிருங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு டி டுவெண்ட்டி உலகக்கோப்பையில் அதிக ரன் கேட்டரா யார் இருக்க போறா? எக்ஸ்பிரஸ்லேயே வந்து அபிஷேக் சர்மா அதிக ரன் அடிப்பாரா இல்லை சூரியகுமார் யாதவ் அதிக ரன் அடிப்பாரா அப்படிங்கிறத மறக்காமல் நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிட்டு இந்த வீடியோ உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி உங்கள் சப்போர்ட்டையும் ஆதரவு கொடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ லைக் பண்ணுறீங்க, நிறைய பேர் பார்க்குறாங்க, லைக் பண்ணுறீங்க, அந்த ஹைப்புங்கிற பட்டனை யாரும் கிளிக் பண்ணுறது கிடையாது. ரெண்டு முறை நீங்கள் வந்து ஹைப்புங்கிற பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்கள் நம்மளோட சேனல் இன்னமும் உங்களோட மாதிரி நிறைய நண்பர்கள்ட்ட போய் காமிக்கும். அது என் எனக்கு நீங்கள் செய்கிற ஒரு சின்ன உதவின்னு நினச்சி செய்யுங்க. மறக்காமல் இந்த வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Bye bye friends.